Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸில் வந்துட்டு கேஎன் ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது குழுக்கள் நண்பர்களே. நான் மறுபடியும் எப்போதுமே சொல்கிற ஒரு விஷயந்தான், இந்த நம்பருக்கும் நம்ம ரிசல்ட் வர நம்பருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்க வேண்டாம், இந்த நம்பருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எண்பது தொண்ணூற்றி ஒன்பது எழுபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன த்ரீ டிஜிட் கெஸிங் நம்பர் கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுட்ருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு நான் என்ன பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நான் என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கேங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெவன்த்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்ரியில் நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரிசல்ட்டு வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி சாரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு தொள்ளாயிரம் எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில், அதாவது மிஸ்ஸிங் நம்பர்ஸ், இதில் போர்டில் இல்லாத நம்பர் தான் நம்ம அடிச்சிருக்காங்க. இந்த நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்க சொல்லியிருந்தேன். ஒன்றுக்கும் பூஜ்ஜியம் எட்டுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி கண்டிஷன்லாம் வந்திருக்கு. நம்ம இங்கே கொடுத்துருக்க போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதும் ஏழும் கரெக்டாகி வந்திருக்கு. நம்ம த்ரீ டிஜிட் மிக்சிங்கில் வந்து என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலு எட்டு நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஒன்பது நாலு எட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இடையில இருக்க இன்பிட்வீன் இருக்க நம்பர் மட்டும் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தாலும் நம்ம ஏசி வந்து டேரெக்டாகவே நம்ம பாஸ் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இந்த நம்பர் ஸ்பெஷல் நம்பரை நான் சொல்லியிருந்தேன். ஏசி டேரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. வீடியோ பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருந்திருக்கும் அப்படிங்கிற சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் நம்பர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே சி போர்டுக்கு எட்டு நான் யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சி போர்டுக்கு எட்டு யூஸ் பண்ண சொல்லியிருந்ததுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்க எட்டு எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸாக தான் இருந்திருக்கும். ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இம்பார்ட்டன்ட் நம்பரில் இந்த நம்பர் நான் டிக் பண்ணியிருந்தேன். ஸோ இதுபடி பார்த்தீங்கன்னாக்க எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாக இருந்திருந்தால் கூட பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகியிருந்திருக்கும் நண்பர்களே. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏழோட காம்பினேஷன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு நம்பரும் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழோட காம்பினேஷன் வந்து அதிகமாக கொடுத்துருப்பேன். ஸோ இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ் தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி நம்பர்ஸ் வந்து டேரெக்டாக வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இது வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு இதுதான். கேரண்டி கொடுத்தாச்சு நமக்கு இன்றைக்கி. ஃபுல் நம்பரும் வராட்டியும் பரவாயில்லை அப்படின்னு சொன்னாலும் வந்து கேரண்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏசிங்கிற நம்பர் இங்கேயும் அதே சேம் கண்டிஷன் தான். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் வச்சுருந்தோம்னாக்கா செவன் நைன் எயிட்னு சொல்லி பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கும். இங்கேயே நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம்பருமே மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நைனும் செவனும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான். எக்ஸாக்ட் நம்பர் கொடுக்காட்டியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வின்னிங் தான் கொடுத்துருக்கோம் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறக்க வேண்டாம், நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, ஷேர் ஒன்று கொடுத்துருங்க, மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கிறத சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க எட்டு ஒன்பதோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னு கொடுத்துருக்காரு. ஒன்பதோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலு கூட கொடுத்துருக்காரு, ஏழு கூட கொடுக்காம விட்டுட்டாரு. இருந்தாலும் ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல ஒரு கெஸ்ட்டில் கொடுத்துருக்காரு. சூப்பர். செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு எட்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஏழு எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சூப்பராக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நைன் செவன் எயிட்டில் டூ செவன் எயிட் கொடுத்துருக்காருங்க. அப்போ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டு வந்து அழகாக டேரெக்டாக வின் கொடுத்துருக்காரு. Thanks Selvaraj. Rajendran Rajendran வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பதோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. அஞ்சு ஒன்பது நாலு ஒன்பது எல்லாம் ஒன்பதோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. அதேமாதிரி குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு எட்டும் அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஏழு எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஏழு பாஸ் ஆயிருக்கு. முனியப்பன் கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. நைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி நைன்ட்டி செவன் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா நைன் செவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend. Smiling flower garden வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஒன் கொடுத்துருக்கார். மணிகண்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. அதில் ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. அபூங்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. சுல்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி ஏழு ஐம்பத் சாரி ஐம்பது எண்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. எட்டு ஏழும் பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். செந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி மூணு. கேடிஎம் லவ் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்று ஆல் போர்டில். அதே மாதிரி கண்ணன் குமார் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. அதில் ஏழு பாஸ் ஆயிருக்கு. ரோபினா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி பாஸ் ஆயிருக்கு. சுதாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்று. எஸ் மோகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பதுங்க. ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கொடுத்துருக்காரு. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. எட்டு வந்து சி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்குங்க. சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு வந்து சி போர்டில் டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. எட்டு ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வந்து சி போர்ட் சி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர்.
ஆர் கோபிநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் நாற்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில வந்து எட்டு மட்டும் இன்பில்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்க எட்டு சேர்த்துனா டேரெக்டாக ஏபிசி வின் ஆயிருந்திருக்கு பாக்ஸ் நம்பர். சூப்பர். இருந்தாலுமே ரெண்டு நம்பர் சக்ஸஸ் கொடுத்துருக்கு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க எழுநூற்றி எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதாக இருந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிங் தான். எழுநூற்றி எண்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க, எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கமுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது நாலு, அதில் ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. நாகராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி பதினாலு ஐநூற்றி பதினேழு. ராஜலட்சுமி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் ஆல் போர்டில். அஜித் ராமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி பத்தொம்பது கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பரும் கனெக்ஷன் இருக்குது. ஒரு நம்பர் ஆட் இடையில எட்டு ஆட் பண்ணியிருந்தோன்னா டேரக்ட் வின்னாக இருந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாவ் ஷாவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி இருபத்தி நாலு, அதில் ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி ஐம்பத்தி ஆறு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுலாம் கொடுத்துருக்காங்க. ராஜ் ரவீந்திரன் ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்றும் கொடுத்துருக்காருங்க. சிர்ஜா மாதவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது பாஸ். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்காருங்க, ஒன்பது பாஸ் ஆகி. பிலிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்று நானூற்றி இருபத்தி ஆறு இரநூத்தி இருபத்தி ஏழு பூஜ்ஜியம் எண்பத்தாறு கொடுத்துருக்காருங்க. கிருஷ்ணன் கிருஷ்ணா நிவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா நிவி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நானூற்றி முப்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க, ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. தேவலாவண்யா வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அஞ்சு எட்நூற்றி ஐம்பது கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி சாரி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது தொண்ணூற்றி எட்டு ஐம்பது கொடுத்துருக்காங்க, ஒம்பது எட்டும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சையத ரஹீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூத் ஐநூற்றி எண்பது கொடுத்துருக்காங்க. கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று நாற்பத்தி ஒன்று. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு சாரி எழுபத்தி நாலு முப்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. அதில் ஏழு மட்டும் பாஸ் ஆயிருக்கு. சத்யன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஐம்பத்தாறு ஐநூற்றி ஆறு கொடுத்துருக்காங்க. எஸ்கே வர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க, பாஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டில் ஏழும் கொடுத்துருக்காருங்க, பாஸ் ஆயிருக்கு, சூப்பர். மணிகண்ட ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தொம்போது நானூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காங்க. ரமேஷ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, அதில் எட்டு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு அஞ்சு இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அறுநூற்றி எண்பத்தி நாலு இதெல்லாம் சூப்பர். முன்னாடி நல்ல ஒரு அருமையான கமெண்ட் கெஸ்ஸிங் தான், சூப்பர், thanks friend. Dhanapal மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, சூப்பர். சுரேஷ் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் அருமையான கமெண்ட்ங்க. எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருந்திருக்கும். இருந்தாலும் ஒன்பது எட்டும் கொடுத்துருக்காரு அப்படின்னாக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. உண்மையிலே சூப்பருங்க. கிட்டத்தட்ட மைதீன் அந்த அந்த கேட்டகரியில் ஒருவர் மைதீனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரியா வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி அஞ்சு, காளிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, சகி ராமகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பத்து முப்பத்தி மூணு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து சி போர்டு டெய்லியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஓமனா செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு டெய்லியுமே வின் கொடுத்துட்ருக்காருங்க. சூப்பர். வீரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. பண்டிதர் வந்து பார்த்தீங்கன்னா அது பாண்டி பிடிஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஏ பி, அதாவது ஏழு ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. குமார் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வைத்தி வைத்தியநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. கிட்டத்தட்ட வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி எட்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஏழோட காம்பினேஷனும் நிறைய பேர் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே thanks friend, thanks thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நம்ம லாங்காக போயிருந்தாலும் சரி, சப்போஸ் யாராவது ஒரு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நான் விட்டு போயிருந்தாலும் ரொம்பவே எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக விட்டு போனவங்க கண்டிப்பாக மெசேஜில் போடுங்க, நம்மளோட கமெண்ட்ஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு மிஸ்ஸிங் my comment அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. கண்டிப்பாக நான் அந்த கமெண்ட்டை நாளைக்கு ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம் நண்பர்களே. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தாலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டு விட்டுருங்க, ஷேர் ஒன்று கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு, அங்கேருந்து நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் சேர்ந்து கமெண்ட் கொடுத்துருங்க. A B C numbers, B C numbers, A C numbers, எந்த நம்பராக இருந்தாலும் சரி, ஆல் போர்டு நம்பர் எதாக இருந்தாலும் கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நமக்கு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி ஆதரவு கொடுத்துருங்க. ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி என்ன கெஸ் கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க காருண்யா ப்ளஸ் வியாழன் கிழமை இப்போ காருண்யா ப்ளஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நம்பர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்பது ரெண்டுக்கு உண்டான வாய்ப்பும், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு வரதுக்கு உண்டான வாய்ப்பும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க என்றைக்கு நம்மளோட என்னோட கால்குலேஷன் படி பவர் நம்பர் ஏழு மூணுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் இருக்க நம்பருங்க. உங்களோட கால்குலேஷன் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது உங்களோட நம்பர் இல்லைன்னா உங்களோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அதே மாதிரி பூஜ்ஜியம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பரை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு நம்பரை வந்து இடையில இடையில கனெக்ஷனாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பூஜ்ஜியம் ஒன்றுக்கும் நிறைய சான்சஸும் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சான்ஸ் இருக்கோ இல்லையோ, இதில் இருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் இதில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். அதில் ஒன்பதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்பது வந்ததுன்னா திருப்பி ரிப்பீட்டடாக ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. ஏழு வந்தால் ரிப்பீட்டடாக ஏழு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், எட்டு வந்தால் அஞ்சோ இல்லை ரெண்டோ வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஃபைவ் ஆர் டூ வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் மறக்க வேண்டாம். ஏழு வந்தாலும் ரெண்டு அஞ்சுக்கும் சான்ஸ் இருக்குது, எட்டு வந்தாலும் ரெண்டு அஞ்சுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். இந்த மாதிரி காம்பினேஷன் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களேங்கிற சொல்லிட்டு அடுத்து A B C numbers three digit mixing நம்பர்ஸில் என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறதாங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுருங்க. என்னோட கணக்கில் இருக்க நம்பரை எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க, சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கில் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க முன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே நான் கொடுத்துருக்க மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுங்கிற நம்பர் வந்திருக்கு. இரநூத்தி அறுபத்தி நாலு டூ ஃபோர் சிக்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ஏழு, அதாவது ஐநூற்றி அறுபத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி மூணு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி இருபது எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு நண்பர்களே. இங்கே eight four five eight four ஃபைவ்னா இந்த ஃபோர் நான் கொடுத்துருக்கேன். எயிட் ஃபோர் ஃபைவ் வரக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் அமையறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம் நண்பர்களே. உங்களோட நம்பர் என்ன வந்தாலும் சரி, த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க உங்களோட நண்பர்கள்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிக் நம்பர். அது மட்டும் இல்லாமல் டெய்லி வின்னிங் நம்பராகவும் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் ஒரு கால்குலேஷன் கணக்கு மனசில் வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி அஞ்சு இருபத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது எண்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு இருபது முப்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுக்குற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழோட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒன்பதும் அஞ்சோட காம்பினேஷனும் ஒன்பது ரெண்டோட காம்பினேஷனுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு நான் இங்கே யூஸ் பண்ணல, ஆனால் ஒன்பது ரெண்டோட சான்சஸும் இருக்குது. அப்படிங்கிறனால இங்கே வந்து ஸ்பெஷல் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டுக்கு ஒரு சான்சஸ் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி டிக் பண்ணியிருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சான்சஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஏழு கனெக்ஷன், ஒன்பது கனெக்ஷன், ரெண்டு அஞ்சு கனெக்ஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ஒன்பது சாரி அஞ்சு ரெண்டு ஒன்பது ஏழுங்கிறதுக்கு கனெக்ஷன் இருக்குது. ஸோ இதில் இண்டிவிஜுவல் நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் கூட கனெக்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஒன்பது ஏழு யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு ஏழு நம்ம முன்னாடி போர்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பது ரெண்டு யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டுங்கிற நம்பர்ஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்கிறனால இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் எடுத்தால் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு உங்களோட கணக்கில் என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு எப்போதுமே நம்ம பவர் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ வந்து பவர் நம்பர் இன்றைக்கி ரெண்டு நம்பர் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி எட்டு நண்பர்களே. ஐநூற்றி முப்பத்தெட்டு எதனால நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நம்பர்ஸும் ஐநூற்றி முப்பத்தி எட்டாக இருக்குது. சப்போஸ் ஒருவேளை இந்த மாதிரி வரலாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளை மட்டன் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்ரி நிர்மல் லாட்டரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வீக்குக்கு முன்னாடி நிர்மல் லாட்டரியில் என்ன நம்பர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கிளான்ஸ்.
ஸோ இது நிர்மல் லாட்ரியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாக இருந்திருக்கு. ட்ரான் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறாக இருந்திருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அடுத்த ட்ரான், நெக்ஸ்ட் ட்ரான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நெக்ஸ்ட் ட்ரானாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுக்கலாம் நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். இது எப்படி வேணாலும் ரிவர்ஸில் வரலாம். எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதாக வரலாம். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாக வரலாம். இல்லை தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாக வரலாம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால தான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக்கில் வர நம்பர். ஸோ இந்த ட்ரிக்கு வந்து பா கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா யூஸ் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா விட்டுறலாம் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வர்றதுனாக்கா அஞ்சு டபுள்ஸில் வரதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ்ஸிங். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதோட டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது எட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இரநூத்தி எண்பத்தி ஏழு வர்றதுக்குண்டான வாய்ப்பு, நூற்றி இருபத்தி ஒன்பது வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இதுலேருந்து ஒரு நம்பர் நீங்கள் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது என்னோட கணக்கு வழக்கில் நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கீழே கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே உங்களோட நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டுக்கு அதிகப்படியான சான்சஸ் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் வரும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழுக்கும் மூணுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லா நம்பரையும் கொடுக்க வேண்டாங்கிறனால ஒன்பது ரெண்டு மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நம்பர் என்ன வந்தாலும் சரி அது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். ஆல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு all the best friends, thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்துட்டு தான் அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே thanks சொல்லிட்டு மறக்க வேண்டாம். திருப்பியும் மறுபடியும் ஒரு ரெக்வஸ்ட்டு தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனல் இன்னொரு சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Manik visions, Manik vision television. இந்த லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோத்தோ டிவியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்க வேண்டாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்னா கொடுத்துருக்கோம், வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட சேனல் லிங்க்கும் இதில் கொடுத்துருக்கோம், மறக்க வேண்டாம். இதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா லிங்கை கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுட்ருக்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சேனலில் ஃபோர் டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ மறக்க வேண்டாம். ஃபோர் டிஜிட் வீடியோ பார்க்குறவங்களும் ஆறு டிஜிட்டும் இன்னும் இனிமேல் அப்லோட் பண்ண போகிறோங்கிற நம்பிக்கையோட சொல்கிறேன். ஆறு டிஜிட்டும் four three digit four digit இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ் ஃபோர் மூணு டிஜிட்டோட வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாலும் மூணும் ஓப்ப கெஸ்ஸிங் கொடுத்துட்டு தான் இருக்கேன். மறக்க வேண்டாம்.
அந்த கெஸிங் போயிட்டு நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.